உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை விட உங்களுக்கு அதிகமான அளவுக்கு பணம் வேணுமா? சுண்டி விட்டீங்கன்னா வரும். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு இந்த வேலை வாய்ப்பு இல்லை, இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அது நம்ம நினைக்கிறோம். உங்களோட மைண்ட்ல உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற விதையை வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே யாரெல்லாம் விதைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தேவையான அளவு, தேவைக்கு விட அதிகமான அளவு வந்துட்டு என்ன அப்படின்னா பணம் வரும். பணம் நிறைய இருக்கு, அபண்டன்ஸ் ஃபுல்லா இருக்கு. ஆனா இதுக்கு எடுக்கிறதுக்கு உண்டான அந்த மனநிலையை வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்க கிரியேட் பண்ணணும். எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னா, பணத்தை நீங்க எப்படி நீங்க நினைக்கிறீங்க? பணம் அப்படிங்கிறது கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? பணத்துக்கும் உங்களுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் அது வந்துட்டு ஃப்ரெண்ட்லியா இருக்கா? பெரும்பாலும் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா அது எனிமியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா, பணத்தை நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னா பணத்தை வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்டுன்னு நீங்க நினைக்க ஆரம்பிக்கணும். உங்களோட உண்மையான லவ்வர் அப்படின்ட்டு நீங்க நினைக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பணத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு உணர்ச்சி உங்களுக்கு போய் நல்லுணர்ச்சி, அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்துட்டு என்ன அப்படின்னா வர ஆரம்பிக்கும். அந்த மனம் இருந்தது அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அத்தனை பேரும் வந்துட்டு என்ன அப்படின்னா பணம் சம்பாதிக்கலாம். பணத்தை வெறுக்கிறவங்களாலையும் அதை எனிமியா நினைக்கிறவங்களாலையும் ஒரு நாளும் அவங்க பணம் சம்பாதிக்க முடியாது.